முந்தைய வீடியோவில் அரிசி இட்லிக்கான அரிசி அளவுகளை சொல்லியிருப்பேங்க. அந்த அளவுகள் படி ஊற வச்ச அரிசியை இப்போ நான் அள்ளி போடுறேங்க. இப்போ அதுக்குள்ள ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேங்க. ஏற்கனவே இதில் தண்ணி ஊற்றிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்படி தான் அரிசி 2 இடம் அள்ளி போட்டுக்கணும். அந்த 2.5 படி ஊற வைக்கணும்னு சொன்னேன் முந்தைய வீடியோவில். அதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். அது ஊற வச்ச அளவுகளை சொல்லியிருப்பேன். இது நம்ம எப்படி அள்ளி போட்டுற வேண்டியதான். ஆனால் நாம் அரைக்க போகிறதில்ல, அது கிரைண்டரு தான் அரைக்கும். ஆனாலும் கூட அதுக்கு நமக்கு வந்து அதுக்கு உண்டான ஊற வச்சு அதுக்கு உண்டான நேரத்தை தேர்வு பண்ணிக்கிட்டு சும்மா சாதாரணமாக நம்ம இட்லின்னு சொல்லிடுறோம். ஆனால் அதுக்கு உண்டான அதுக்கு கொடுக்கக்கூடிய உழைப்பு கொஞ்சம் கூடுதல் தாங்க, கிரைண்டரே அரைச்சாலும். ஆனால் அந்த காலத்துலலாம் வந்து எல்லோரும் வந்து ஆட்டுக்கல்லில் தான் அரைப்பாங்க. அப்போயெல்லாம் தெரியாத ஒரு அலுப்பு ஆனால் இப்போ தெரிஞ்சு போயிடுது நமக்கு. கொஞ்சம் கஷ்டமாக அரிசி அரைக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. இப்போ மாமியார் மருமக இருந்தால் கூட மாமியார் அள்ளி போடுவாங்கன்னு மருமகளும், மருமக வேலையை முடிச்சுட்டு அள்ளி போடணும்னு மாமியாரும் இருந்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கூட சண்டை நடக்குது இந்த இட்லிக்காக, இட்லி அரிசி அரைக்கிறதுக்கு. ஆனால் இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு அள்ளி போட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸி தான். அது பாட்டுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம மற்ற வேலைகளையும் பார்க்கலாம். ஆமாங்க. இதில் பாதி அரிசி அள்ளி போட்டேங்க. பாதி அரிசி அள்ளி போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் வந்து அப்பப்போ பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். தண்ணி வந்து கரைக்கும்போது கொஞ்சம் கவனமாக கரைச்சிக்கணும். அதாங்க. இப்போ இது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கட்டும். நான் அதை உளுந்தெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கரைக்கும்போது நான் திரும்பவும் அதை எப்படி கரைச்சி அதை ஒன்றும் இல்லை, உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுட்ட வேண்டியது தான். அடுத்த நாள் புளிச்சோன்னே இட்லி ஊற்றிக்கிட்டால் பஞ்சு மாதிரி இட்லி நல்லா வந்துடுங்க. இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இதுபடி மாவு கரைக்கும்போது நான் அதையும் சொல்லிடுறேன் மாவு கரைக்கிறப்ப. இப்போ அரிசி தான் ஓடுது. இது இந்த கிரைண்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளேயே அரைச்சிருங்க அந்த 1.25 படியும். இல்லை ஒரு 16 மினிட்ஸ் அந்த மாதிரி கூட போதும். நேவாக அரைச்சா தான் ஒரு 20 மினிட்ஸு, இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருது. இந்த கிரைண்டரு நல்லா அரைக்கும். எனக்கு முன்ன பின்னன்னு ஏதாவது ஜாமான்கள் இருந்தால் எனக்கு ஒன்றும் அதை அரேஞ்ச் பண்ணின்னு நம்ம ரெடிமேடாக பண்ணி அதெல்லாம் பண்ணணும்னு முடியறது இல்லைங்க. வேலைகளையும் பார்த்துக்கிட்டு அது கூட இதெல்லாம் எடுத்து போடுவேன், அவ்வளவுதான். அது இருந்தால் கொஞ்சம் பார்த்து அதை பார்த்துக்குங்க. இப்படி மூடி போட்டுடலாங்க. இதுக்கு மூடியும் இருக்குது. இதே மாதிரி போட்டிங்கன்னா நம்ம கவலை இல்லாமல் எதுவும் பல்லி கிள்ளி விழுந்துருமா, பூச்சி விழுந்துருமா, தூசு அடிச்சிடுமான்னு கவலையெல்லாம் வேண்டியதில்லை. இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம மற்ற வேலைகளை கண்டினியூ பண்ணலாம். இதை அரைச்சோடனே சவுண்டு கொடுக்குங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து எடுத்துட்டா போதும். டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. நான் இப்போ வந்து ஒரு 19 மினிட்ஸ் வச்சு விட்ருக்கேங்க. அது முடிஞ்ச உடனே அதுவாகவே ஒரு சவுண்டு வரும், அலாரம் சவுண்டு வரும். அப்போ நம்ம வந்து மாவை அள்ளிக்கலாங்க. இதில் புதுசாக அரைக்கிறவங்க எந்த விகிதத்தில் தண்ணி ஊற்றணும் என்னங்கிறது தெரியாதுங்க அவங்களுக்கு. அது எந்த பதத்தில் மாவு இருந்தால் இட்லி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதும் தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா அதை நான் அள்ளி கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓடணும், கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குங்க. இந்த அளவு அரைக்கும்போது இந்த திக்னஸ்லாம் நம்ம அரைச்சிக்கணுங்க. தோசை மாவுக்குன்னா நல்லா கொஞ்சம் இதாக அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் குறை குறைன்னு இருக்குது. இது அரைப்படுறதுக்கும் இந்த தண்ணி லெவலுக்கும் சரியாக இருந்துருங்க. இதுதான் பதம். அள்ளும்போது சேனா அந்த திக்னஸ் எப்படி இருக்கணும், தண்ணி எந்த அளவு ஊற்றணுங்கிறது புதுசாக அந்த படித்த காலேஜில் இருந்து சடனாக கல்யாணம் பண்ணி போனவங்களுக்கெல்லாம் புரியாமல் போயிடும். அதனால தான் காமிச்சேன். இதை மூடிடலாங்க அப்படியே. இந்த சவுண்டு வந்துருங்க. இப்படி சவுண்டு வந்துச்சுன்னா நம்ம நிறுத்திடலாம். ஓகே. அது மாவு பதம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இந்த வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவு இருந்தால் இட்லிக்கு போதுமானதுங்க. ஓகே.
இதுவே போதும், இந்த அளவு போதும். மாவு அள்ளி விடலாங்க. இந்த மாதிரி பதத்தில் இப்படி அள்ளிக்கிட்டு இது ஓடும்போதே அள்ளிடலாம். அந்த இதை ஓடும்போதே எல்லாமே அள்ளிடலாம். ஏன்னா ஒன்றும் ஷாக்கெலாம் ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரைண்டர். இந்த மாதிரி அள்ளி எல்லாத்தையும் அப்படியே பாத்திரத்தில் சேமிச்சுக்க வேண்டியதுதாங்க. அதுக்கப்புறம் அந்த உளுந்து மாவையும் அதே மாதிரி அரைச்சிட்டு எல்லாம் கலந்து உளுந்து அரைக்கும்போது அந்த வெந்தயத்தையும் கொஞ்சம் ஒவ்வொரு ஈட்டுக்கும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு அதை அப்படியே அப்புறம் கரைச்சி வச்சிடலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கரைக்கும்போது மறுபடியும் கரைக்கும்போது அதை இப்போது இந்த வெந்தயத்தில் கொஞ்சம் போடணுங்க. அப்படியே ஆன் பண்ணிக்கலாம். அதை எடுத்து அப்புறம் இதில் ரெண்டு ஈட்டுக்கும் போடுறதுக்கு எடுத்துருக்கேன். ஒரு பாதி அளவு ஊறினது இவ்வளோ வந்துருக்கு. தண்ணியெல்லாம் கடிக்க கூடாதுங்க, தண்ணியே ஒன்றும் இல்லை. இதை வந்து மறு ஈட்டுக்கு வச்சுக்கலாங்க. இப்போ அந்த உளுந்து அள்ளி போடுற வேண்டியதுதாங்க. உளுந்தை கூட ரெண்டு ஈடாக போடலாம், இல்லை மேலே வந்துச்சுன்னா கூட மூணாக பிரிச்சுக்கலாங்க. அது எப்படி மாவு வந்தால் கூட மேலால் அள்ளி வச்சிடலாம். இது மாதிரி ஈட்டுக்கு வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இதை போட்டுட்டு இது தண்ணி கொஞ்சம் நல்லா பொப்புன்னு வர்ற மாதிரி தண்ணியை ஊற்றிட்டோம்னா அப்புறம் பார்த்து நம்ம ஊற்றிக்கணுங்க. எடுத்து மூடிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதான். இதை அரைச்சி அள்ளிட வேண்டியதுதான். அடுத்த எட்டையும் போட்டு அரைச்சி அள்ளிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே கரைச்சிட வேண்டியதுதான். சூப்பர் இட்லி, பஞ்சு போன்ற இட்லி நாளை காலையில் ரெடி ஆயிருங்க. உளுந்து மாவு கொஞ்சம் நேவாயிட்டுங்க. இன்னும் செத்து கொஞ்சம் இருக்கணுங்க. அது இந்த மாதிரி பதத்தில் உளுந்து மாவை அள்ளிக்கிங்க. இதை காமிக்க தான் இப்போ எடுத்தேன். இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துட்டோம்னா நல்லா இட்லி வந்து நல்லா பசு பசுன்னு பந்து மாதிரி வருங்க. இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம உளுந்து மாவில் வந்து தண்ணியை ஊற்றி ஊற்றி அரைச்சோம்னா தொர தொரன்னு அரைச்சி அள்ளினோம்னா அது இட்லி அப்படியே இலை இலையாக லேஸ் லேஸாக போயிடுங்க. இப்படி அரைச்சி இதை எடுத்து கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் ஊற்றும் போது அதுக்கு தண்ணி தேவையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதெல்லாம். இது வந்து மேலே வந்துடுச்சு மாவு கொஞ்சம் கூடுதலாக, அதனால் அதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டாங்க. இவ்வளவு தான் ஓடுது. இது சிலது உளுந்தை பொறுத்தும் இருக்குங்க. புது உளுந்துனா நிறையா மாவு காணும். அதே பழைய உளுந்துன்னா மாவு எம்பாது, அப்படியே தம்முன்னு அப்படியே இருந்து போயிடும். ஓரளவு எம்பும், அவ்வளோதான், அதோட இருந்து போயிடும். அதனால் நம்ம அதை கணக்கு பண்ணின்னு போட முடியாது. எப்போதும் போடுறத போட்டு நம்ம அதை எடுத்துக்க வேண்டியது தான். ஆனால் இட்லி உளுந்து நிறையா இருந்தாலும் நல்லா பொச பொசன்னு நல்லா இருக்குங்க. இப்படி தான் அந்த உளுந்து மாவு அள்ளி கரைச்சி இது பண்ணி அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி வச்சிட வேண்டியது தான். அப்போது கரைச்சிட்டு அப்புறம் இட்லி ஊற்ற வேண்டியது தாங்க. பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.